valar tamil 6. Thirukkural. அன்பிலாரெல்லாந் தமக்குரியா ரன்புடையர் ரென்பும் உரியர் பிறர்க்கு. பொருள்: அன்பில்லாதவர் எல்லாப் பொருட்களையும் தமக்கே உரியதெனக் கொண்டு வாழ்வர். அன்புடையவர் தன் உரிமையையும் பிறருக்கு உடைமையாக்கி வாழ்வர். ஒழுக்கம் விழுப்பம் தரலா னொழுக்க முயிரினும் ஓம்பப்படும். பொருள்: ஒழுக்கமே எல்லோருக்கும் மேன்மையைத் தருவதாக இருப்பதால் அந்த ஒழுக்கமே உயிரினும் மேன்மையானதாகக் கருதப்படும். வான் நோக்கி வாழும் முலகெல்லா மன்னவன் கோன் நோக்கி வாழும் குடி. பொருள்: உலக உயிர்கள் எல்லாம் வானை நோக்கி மழையை எதிர்பார்த்து வாழும். குடிமக்களெல்லாம் மன்னனின் செங்கோலை நோக்கி வாழ்வர். சுற்றத்தாற் சுற்றப் படவொழுகல் செல்வந்தான் பெற்றதாற் பெற்ற பயன். பொருள்: ஒருவன் செல்வம் பெற்றதனால் பெற்ற பயனாவது தன் உறவினரால் தான் சூழப்படும் வகை அவர்களைத் தழுவி வாழ்தலாகும். பெரியோரைப் பேணா தொழுகிற் பெரியாராற் பேரா விடும்பை தரும். பொருள்: பெரியோரது சொல்லைக் கேட்காவிட்டால் பெரிதும் துன்பப்பட நேரிடும். சொலல் வல்லவன் சோர்வில லஞ்சா னவனை இகல்வெல்லல் யார்க்கு மரிது. பொருள்: சொல்லில் வல்லவனாயும் சொல்லும்போது தடுமாறாதவனாகவும் யாருக்கும் அஞ்சாமல் இருக்கும் ஒருவனை சொற்போரில் வெல்வது யாருக்கும் கடினம். கடனென்ப நல்லவை யெல்லாங் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள் பவர்க்கு. பொருள்: இவை தமது கடமையென எண்ணி சான்றாண்மை மேற்கொள்பவர் நல்ல செயல்களையெல்லாம் தமது கடமையென எண்ணிச் செயல்படுவர். உலைவிடத் தூரஞ்சா வன்கண் தொலைவிடத்துத் தொல்படைக்கல்லா லரிது. பொருள்: வலிமை குன்றி அழிவு நேரும்போது அதற்காக அஞ்சி வாடாத வன்மையெனும் நெஞ்சுரம் பரம்பரைப் பெருமையுடன் பயின்று வரும் படைக்கு அல்லால் பிறர்க்கு முடியாது. அன்பீனு மார்வ முடைமை யதுவீனு நண்பெனும் நாடாச் சிறப்பு. பொருள்: நாம் காட்டும் அன்பானது பிறர்மேல் விருப்பம் உடைமையைத் தரும்.
அந்த விருப்பமானது நட்பு என்கிற அளவற்ற சிறப்பைப் பெற்றுத் தரும். முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.